திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி அறிஞர் அண்ணா அரசு பள்ளி வளாகம் முழுவதும் குளம் போல் தேங்கி நிற்கும் மழை நீரால் பள்ளிக்கு செல்ல முடியாமல் மாணவர்கள் அவதிக்குள்ளாகினர். இதுகுறித்து கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், தற்பொழுது அங்கு தேங்கியுள்ள மழைநீரை அகற்ற பள்ளி நிர்வாகம் சார்பில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, விவரங்கள்?
வணக்கம் பிரபாவதி. சென்னை பூந்தமல்லி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு பலத்த காற்றுடன் இடி மின்னலுடன் பெய்த கனமழையின் காரணமாக பூந்தமல்லி அறிஞர் அண்ணா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வளாகம் முழுவதும் மழை நீரானது குளம் போல் தேங்கி இருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எப்பொழுது மழை பெய்தாலும் வந்து இந்த பள்ளி வளாகத்தில் மழைநீர் இருப்பது என்பது தொடர்கதையாகவே உள்ளது. இது குறித்து வந்து பல்வேறு முறை நகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டானது தொடர்ந்து எழுந்து வருகிறது. அதே போல் இந்த பள்ளி வளாகம் பொறுத்தவரை இந்த மழை நீரை வந்து அகற்றுவதற்கு வடிகால்கள் மற்றும் மோட்டார்கள் வந்து அமைத்தும் அது சரிவர இயங்கவில்லை. அதே போல அடைப்புகள் ஏற்பட்டுள்ளதால் இந்த மழைநீர் அகற்றுவதற்கு வந்து முறையான ஒரு தீர்வை வந்து கொண்டு வர வேண்டும் என்று மாணவர்கள் தரப்பிலும் பெற்றோர்கள் தரப்பிலும் வந்து கோரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது தேங்கியுள்ள இந்த மழை நீரிலே வந்து மாணவர்கள் வந்து நடந்து செல்லக்கூடிய அந்த சூழ்நிலையானது ஏற்பட்டுள்ளது. இதனால் மாணவர்கள் தொற்று நோய்களும் பரவக்கூடிய அபாயம் இருப்பதால் இதுவரை வந்து பள்ளி வளாகத்தில் வந்து நகராட்சி அதிகாரிகள் யாரும் வந்து பார்வையிடவில்லை. மோட்டார்கள் ஏதேனும் பழுது ஏற்பட்டிருக்கிறதா அதை சீர் செய்ய வேண்டும் என்கின்ற எந்த ஒரு நோக்கத்திலும் வந்து அவர்கள் ஈடுபடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.